சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அதிமுக பலமா இருக்கா பலவீனமா இருக்கா? எதுக்கு கேட்கறேன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் போயிட்டாரு. ஓபிஎஸ் ஆல்ரெடி அவர் தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடி வெளியே தான் இருக்காரு. அது வேற இல்லாம அம்மா டிடிவி தினகரன், சசிகலா அம்மையார்னு ஒரு குரூப் தனியா இருக்குது. இப்போதைக்கு அதிமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கு? எடப்பாடி சிங்கம் தானா உண்மையிலேயே?
எங்க ரெட்டலை இருக்கிறதோ, எங்க தலைமை கழகம் இருக்கிறதோ, எந்த எத்தனை எம்எல்ஏக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்களோ, இந்திய தேர்தல் ஆணையத்தில் எந்த கிட்ட யார்கிட்ட வந்து அப்ரூவல் கொடுத்து அனுமதி கொடுத்து அதற்கான எல்லா கட்டமைப்புக்கும் உதவிப்படுத்துறதுக்கான எல்லா விஷயங்களையும் இந்திய தேர்தல் ஆணையம் எது அங்கீகரிக்கிறதோ அவர்கள் கிட்டதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். இன்றைக்கு நான் சொன்ன எல்லா பட்டியலிட்டு சொன்ன எல்லா விஷயங்களும் யார்கிட்ட இருக்குன்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களிடம் தான் இருக்கு. அதனால இன்றைக்கு அதிமுக மிக பலமாக இருக்கிறது, அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆனால் ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டா அதுல பத்து பேர் வருவான், பத்து பேர் வெளியில போவான், பத்து பேர் போய் தனி கட்சி ஆரம்பிப்பான். அது இன்னைக்கு நேற்று நடக்குது இல்லை. இந்தியா சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆரம்பிச்சு ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தல் சந்தேகத்திலிருந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் ஒரு கட்சியினுடைய பிஎல்ஏன்னு சொல்லுகிற ஃபார்ம்ல சைன் பண்ண சைன் பண்றதாகட்டும், ஃபார்ம் ஏலையும் ஃபார்ம் பிலையும் சைன் பண்ற அத்தாரிட்டிஸ் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட தான் கட்சி வந்து பலம் பெற்று வலிமையாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்னை பொறுத்தவரையும் ஏடிஎம்கே மிக வலிமையாக வெற்றி நடை போட்டு நடந்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும், அது வெளியில போயிட்டு திருப்பி வந்துடும். இப்ப நீங்க சொல்றீங்களா ஒரு விஷயம், உங்களுடைய கேள்விக்கான பதிலுக்கான கேள்வியை நான் சொல்றேன். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கீழே இருந்து டிடி தினகரன் வெளியே போயிட்டாரு, ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, சசிகலா வெளியே போயிட்டாங்க. டிடிவி தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னா, டிடிவி தினகரன் வந்து அதிமுக ஒருங்கிணைப்புன்றது அவர் வேலை இல்லை. அவருடைய வேலை அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை டெவலப் பண்ணணும். அடுத்தவங்க கட்சியை நீங்க எதுக்கு ஒருங்கிணைக்கிறீங்க? உங்க கட்சியை போய் டெவலப் பண்ணீங்க. இப்போ ஓபிஎஸ் ஒருங்கிணைப்புன்னு சொல்றாரு, ஒத்துக்கலாம். சசிகலா அவர்கள் எந்த விஷயத்திலையும் தலையிடல. பாப்பராக்கரான சிறையில இருந்து வெளியில வந்து வருடத்துக்கு ஒரு முறை வெளியில வருவாங்க. அந்த ஆயிரத்துல ஒரு படத்துல பார்த்திபன் வருவார் பாருங்க, அந்த மாதிரி வருவாங்க, ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாங்க, அரண்மனை கதவை மூடிடும், மறுபடியும் உள்ள போயிடுவாங்க. அப்ப இதுல வந்து டிடிவி தினகரனுக்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அவர் கட்சி தேசிய ஜனநாயக கட்சியை விட்டு நான் கூட்டணி விட்டு விலகுறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு விட்டு அவர் விலகிட்டாருன்னா, ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு விலகிட்டீங்க, சசிகலா வந்து தனியா செயல்படுறீங்க, செங்கோட்டையன் தனியா செயல்படுறீங்க, நீங்க ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினா யாருன்னா போய் அவர்களை வாங்க, நீங்க இந்த கட்சியில இருக்கணும், கம்பல்சரி நீங்க இருந்தாதான் ஏடிஎம்கே வெற்றி பெறும், நீங்க இல்லைன்னா முக்குலத்தோர் வாக்கு போயிடும், ஐயோ செங்கோட்டையன் போயிட்டீங்களே கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பி ஜெயிக்க முடியாதே அப்படின்ற ஒரு கட்டமைப்பை செங்கோட்டையன் ஏற்படுத்தியிருக்காரா?
அதே மாதிரி சசிகலா அவர்கள் ஏற்படுத்தியிருக்காங்களா? டிடிவி ஏற்படுத்தியிருக்காரா? ஓபிஎஸ் ஏற்படுத்தியிருக்காரா? நான் கேட்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா வந்துட்டார். ஏடிஎம் டிஎம்கே ஜெயிச்சிருச்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்டத்தில் வரையும் திமுகவை எதிர்த்து ஓபிஎஸ் அவர்கள் எத்தனை போராட்டத்தை செஞ்சிருக்காரு? திமுகவை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் எத்தனை போராட்டங்கள், எத்தனை உண்ணாவிரதம் நடத்தியிருக்காரு? சசிகலா அவர்கள் திமுக எதிர்த்து எத்தனை போராட்டம், எத்தனை உண்ணாவிரதம் நடத்தியிருக்காங்க? நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க. கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சுப்பீங்க, சின்னன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு தேர்தல் வரப்ப நான் இந்த கூட்டணியில் இருக்க எனக்கு ஓட்டு போடுங்க, என் கூட்டணியில் இருக்கிறதா வெற்றி பெற முடியும். நீங்க எப்படி ஒத்துக்கிறீங்க? ஒரு கட்சியை விட்டு ஒருத்தர் போறாருன்னா நீங்க போகக்கூடாது அந்த கட்சி தொண்டர்கள் கத்துறதை விட அந்த கட்சி தலைவர்கள் இல்ல, இவர்கள் இந்த கட்சியை விட்டு போனால் நமக்கு பெரும்பான்மை வாக்கு வங்கி இழப்போன்ற பயத்தை அந்த கட்சிக்கு நீங்க ஏற்படுத்துற மாதிரி நீங்க என்ன மக்களை சந்திச்சு மக்களுடைய உரிமைகளை பெற்றிருக்கிறீங்க, மக்களுடைய அனுதாபத்தை பெற்றிருக்கிறீங்க? அதே விட ஓபிஎஸ் சொன்னா கோவில் கோவிலா சுத்துறாரு, நீதிமன்றத்தை சுத்துறாரு. சசிகலா சொன்னா நான் அந்த ஆயிரத்துல ஒருவன் படம் பார்த்திபனை தான் சொல்லுவேன். திடீர்னு ஒரு தடவை வருவாங்க, ஒரு பேட்டி கொடுப்பாங்க, அரண்மனைக்குள்ள போயிடுவாங்க, அரண்மனை மூடிடும். டிடிவி அவர்கள் சொன்னா மத்த கட்சிகளுக்கு டெய்லி வந்து பிரஸ் மீட்டை கொடுக்கறதா வேலையை வச்சிருக்காரு. இதே திமுக வைத்து டிடிவி அவர்கள் இந்த ஐந்து வருடத்தில் எத்தனை போராட்டம், எத்தனை உண்ணாவிரதம், எத்தனை கடையெடுப்பு, எத்தனை விஷயங்களை அவர் வந்து அரசியல் ரீதியாக செய்திருக்கிறார். தன் தொண்டர் பலத்தை அதிகப்படுத்தியிருக்கார். தனக்கான தொண்டர் பலத்தை தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து வளர்த்திருக்காரா? அந்த தொண்டர்கள் வந்து இவர் பின்னாடி அணிவகுத்து நிக்கிறாங்களா? யாருங்க இருக்கிறா அவங்க பின்னாடி? அதிகபட்சம் பிரஸ்ல மூஞ்சி காட்டும் ஒரு பத்து பேர் நிக்கிறாங்க. தானுடைய பலமான ஒரு கட்சியை வைத்துக் கொண்டு, பலமான பணத்தை வைத்துக் கொண்டு, கேஸை வைத்துக் கொண்டு நாம் ஒரு கட்சியை நடத்தினாதான் இன்னைக்கு சர்வேல் ஆக முடியுன்றதுக்காக தனக்கான ஒரு கட்சியை நடத்துறவர் தான் டிடிவி அவர்கள். தனக்கான கட்சியை நடத்தாமல் தமிழக மக்கள் நாம் வென்றெடுக்கணும் அவர் நினைச்சிருந்தாருன்னா அவர் இந்நேரம் அவருடைய ஒரு ஒரு தொகுதிக்கு போய் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கிளையிலிருந்து ஆரம்பத்துல வேர்ல இருந்து அப்ப உச்சம் வரை வரைக்கும் அந்த கட்சியை டெவலப் பண்ற வேலையை அவர் பார்த்திருப்பார். ஒவ்வொரு கிளைக்கும் ஒரு மாவட்ட தலைவர் போட்டிருப்பார், ஒரு ஒரு கிளை செயலாளர் படிப்பார். அவர்களை வைத்து அரசியல் பண்றதுக்காக ஒரு போராட்டத்தை குலத்தை முன்வைங்க, எடப்பாடி எதிர்த்து போராடுங்க, ஸ்டாலின் எதிர்த்து போராடுங்க, யாரையும் எதிர்த்து போராடுங்க, எதனா ஒரு விஷயத்தை பண்ணுங்கன்றத தன் கட்சியை உயிர்ப்போடு வச்சிருப்பார். அது மாதிரி எதனா ஒண்ணு பண்ணாருன்னு சொல்லுங்க, அவர் பின்னாடி தொண்டர்கள் தான் நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு வந்து திருவேற்காடு மா கோயில சுத்துறதும், ராமேஸ்வரம் கோயில சுத்துறதும், மத்த கோயில சுத்துறதும், நீதிமன்றத்தை சுத்துறதும், தேவையான கேஸ் போடுறதை தவிர ஓபிஎஸ் அவர் தன் தொண்டர்களை வளப்படுத்தியிருக்கார். அவர்கிட்ட இருந்த ஒரே பிரபா சிடி பிரபாகரும் போயிட்டாரு. ரெண்டாவது யார் போனாரு? மனோஜ் கே பாண்டியனே நீங்க திமுக போயிட்டாரு. அவர்கிட்ட இருந்த மருதுராஜா போயிட்டாரு, அவர்கிட்ட இருந்த புகழேந்தி போயிட்டாரு. எல்லாரும் போயிட்டு திக்கற்ற மரமாக ஓபிஎஸ் இருக்கிறார். நீங்கள் உங்களுக்கு மைக்கு இவரும் போயிட்டாரு, நம்ம யாரு நம்ம மைத்ரேயும் போயிட்டாரு, எல்லாரும் போயிட்டீங்க. அப்ப நீங்கள் வந்து நான் வந்து ஒரு கடி ஒரு வலிமையான ஒரு தலைவன், ஒரு சமுதாயத்துக்கு சொந்தமான ஒரு தலைவன் இல்லாமல் மற்ற சமுதாயத்துக்கு சொந்தமான ஒரு தலைவனாக நீங்க காட்டினால் மட்டும்தான், நிரூபிச்சால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஓட்டு போட்டாதாங்க நீங்க தலைவர். நான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு தலைவர் சொல்லிட்டு அந்த சமுதாய தலைவராக மட்டும்தான் நீங்க இருக்க முடியும். நீங்க என்ன ஜாதி தலைவரா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கான தலைவரா இருக்கணும். அப்ப அனைத்து ஜாதிகளையும் நீங்க வந்து ஒன்றிணைக்கணும், அனைத்து மாவட்டத்திலும் நீங்க பிரயாணம் பண்ணணும், அனைத்து ஜாதி தலைவர்களையும் நீங்க ஒன்றிணைத்து உங்களுக்கான பொறுப்புகளை போட்டு அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு என்னுடைய கட்சிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான பங்களிப்பை நாங்கள் கொடுப்போன்ற நம்பிக்கை ஏற்படுத்தணும். எதுவுமே இல்லாம தன் சொத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு கட்சியை நடத்தி கொண்டு பெரிய மக்கள் பலம் இருக்கு மாபெரும் ஒரு படத்தை காட்டுறார் டிடிவி. அவரும் ஓபிஎஸும் இன்றைக்கு ஏடிஎம்கேல இருந்து பிரிந்து போனவர்கள் காணாமல் தான் போவாங்க. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்கள் திமுக எதிர்க்கணுன்ற குறிக்கோள் உங்களிடம் உண்மையாக இருந்தால் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். எடப்பாடிக்கு நீங்க ஆதரவு அளிக்கணும், ஆதரவு அளிக்கிறீங்க, அளிக்காம போது உங்க உட்கட்சி பிரச்சனை அதுல நாங்க வரல. ஆனால் திமுகவை எதிர்க்கணும் நீங்க சொன்னீங்கன்னா இன்னைக்கு தி அதிமுகவை சேர்ந்த ஒவ்வொரு தொண்டரும் தன்னுடைய கையில ரெட்டலையே பச்சை குத்திருக்கான். அவன் எக்காலத்துக்கும் திமுக ஓட்டளிக்க மாட்டான். ஆனா இன்னைக்கு ஓபிஎஸ் பொதுவெளியில என்ன சொல்றாரு? இதே நிலைமை நீடித்தால் திமுக ஆட்சிக்கு வருன்றார். எப்படி அதிமுக அதிமுக தொண்டர் அவரை ஏத்துப்பான்? ஏத்துக்க மாட்டாங்களா? இன்னைக்கு டிடிவி பிரஸ் மீட் கொடுக்குறாரு, எஸ்ஐஆர் தேவையே இல்லை, இன்னைக்கு நேற்று தான் எஸ்ஐஆர் வேணும்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல என்னை ஒரு வாதியாக நீங்க சேர்த்துக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் மனு போடுறாரு. இன்னைக்கு டிடிவி கொடுக்குறாரு, என்னன்னா எஸ்ஐஆர் எங்களுக்கு தேவையில்லை. அன்னைக்கு ஜிஎஸ்டி உடைய நான்கு அடுக்கை குறைத்து எட்டு பன்னெண்டு எட்டு பதினெட்டு என்ற ரெண்டு அடுக்காக மத்திய அரசு கொண்டு வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாவை தன் வசப்படுத்த படுத்துறதுக்கான வேலைகளை சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்றப்ப டக்குன்னு டிடிவி ஒரு பிரஸ் மீட்டை வச்சு நான் இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுறேன்னு சொல்லிட்டு அந்த ஜிஎஸ்டி மூலம் வருகிற நற்பெயருக்கான பூமை திமுக ஆபரேட் பண்ணி அவரை கண்டுபிடிக்க கம்மி பண்ண வச்சது. இப்படி எல்லாம் இவங்க பண்ணிட்டு இவங்க வலிமையா இருக்கிறாங்க, எளிமையா இருக்கு. பத்து பேர் வருவான், பத்து பேர் போவான். ஆனா ரெட்டலை எங்க இருக்கிறதோ அங்கதான் அதிமுக வலிமையா இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சார், விஜய் அவர்கள் வந்து சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, தவெகவுக்கு திமுக தான் போட்டின்றாரு. இத்தனை ஆண்டுகளா இருக்கிற அதிமுக கட்சி ஏன் சும்மா இருக்காங்க, ஏன் அவங்க வாயை திறக்க மாட்டேன்றாங்க?
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, விஜய் அவர்கள் வந்து தாவேகாக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு சொல்லிட்டு எதை நோக்கி நகர்றாரு? திமுகவை நோக்கி தான் நகர்றாரு. நான் நேரடியா ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன். இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பொது வழியில இரண்டு கட்சிகளை பொது வழியில பேச மாட்டேன்றார். ஒன்னு யாரை பேச மாட்டேன்றாரு? காங்கிரஸ் பேச மாட்டேன்றாரு. இன்னொன்னு ஏடிஎம்கே பேச மாட்டேன்றார். ஒரு ஒரு சாப் கார்னர் வச்சிருக்காரா, பின்னாடி கூட்டணிக்குள்ள வராரான்றதுக்கு அடுத்த கட்டம் நான் விடுறேன். ஆதவ் அர்ஜுனா போன்ற ஆட்களை வைத்து விஜய் அவர்கள் நேரடியாக என்ன குற்றம் சாட்டுறாரு? தவெக எனக்கு தான் போட்டி அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப ஆதவ் அர்ஜுனா டிஎம்கேவோட பி டீமா தான் செயல்படுறாரு. நான் நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். எப்படி டிஎம்கேவோட பி டீமா செயல்பட முடியும்? இப்ப தாவேகாவோட பிரதான குறிக்கோள் என்னது? திமுக ஆட்சியை வீழ்த்தணும். இதான அவங்க பிரதான குறிக்கோள், அதுல மாற்று இல்ல. அப்ப திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னா நீங்க திமுக ஆட்சியை யார் யார் வீழ்த்தத்துக்கு தயாராக இருக்கிறார்களோ அவருடன் நீங்க இணைந்து செயல்படுறது தானே ஒரு முறை. நான் தனிச்சு நின்று திமுக ஆட்சியை வீழ்த்துவேன் நீங்க சொல்றது எப்படி உதுவாகும்? அது எப்படி ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ள வரும். இன்றைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து நான் பத்து வருஷம் திமுக பிரயாணம் பண்ணேன், மன்னர் ஆட்சி நடக்குதாங்க, அங்க வந்து சீட்டை கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்றாரு. திமுகவுக்கு விஜய் அவர்கள் மறைமுகமாக கருப்பு சிவப்பு சிவப்பு சொல்ற சைக்கிள்ல போய் ஆதரவு கொடுத்தாருன்னு சொல்றாரு. பத்து வருஷமா பயணம் பண்ண ஆதவ அர்ஜுனாவுக்கு பத்து வருஷமா தூங்கிட்டு இருந்தாராங்க. முத வருஷமே போனோம்னா மு க ஸ்டாலினும் உதயநிதிக்கும் கலைஞர் அவர்களுடைய பசங்க தான் மன்னர் ஆட்சி நடக்குதுன்னு அவருக்கு தெரியாதா? பத்து வருஷமான பயணம் பண்ண விளக்கெண்ண எதுக்கு ஐநூறு கோடி ரூபாய் உங்க மாமனார்ட்ட இருந்து வாங்கி திமுக கொடுத்தது? கேட்பாங்களா? கேள்வி கேட்பாங்களா? விளக்கெண்ணைக்கு இந்த கேள்வியை கேட்கணும். பத்து வருஷமா நீ பிரயாணம் பண்ற, உன் மாமனார் மாட்டி மாட்டி நச்சரித்து திமுகவுக்கு தேர்தல் பாண்ட்ஸ், தேர்தல் பாண்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தேர்தல் பாண்டுக்கு ஐநூத்தி ஐம்பது கோடி மாட்டின் வாங்கி வாங்கி கொடுத்தது யார் வாங்கி கொடுத்தது? ஐபேக் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்ட இதே ஆதவ் அர்ஜுனா தான். ஏன் ஐநூத்தி ஐம்பது கோடி வாங்கி கொடுத்தாரு? சபரீசனை வைத்து ஒரு எம்பி சீட்டை பெற்று இங்க லாட்டரி பிசினஸை கொண்டு வரணும்னு. ஆனா திமுக ஐநூத்தி ஐம்பது கோடி வேணும். அவன் வந்து உங்க அப்பனுக்கும் பெப்ப உனக்கும் பெப்ப, அவன் வந்து மலாக்கல்ல கலாக்கடன். அவன் உங்களை பத்தி அவனுக்கு தெரியாது திமுக. அவன் ஐநூத்தி ஐம்பது கோடி வாங்கி பாக்கெட்ல போட்டு போயிட்டு வர ராஜா, ஒரு ஆசீர்வாதத்தை போட்டு போயிட்டு வர ராஜான்ட்டான். இவர் போராடி போராடி பார்த்துட்டு போனி ஆகல. என்ன பண்றாரு அடுத்தது? ஆஹா, திமுக இருந்தா நம்ம உழைப்பையும் உறிஞ்சிக்கிட்டு நம்ம பணத்தையும் உறிஞ்சிக்கிட்டு நமக்கு பட்ட நாமத்தை போட்டு தோத்திட்டானுங்க. அப்ப எங்க போகலாம்? இரண்டாம் நிலை லீடர்கள் வளராத ஒரு கட்சி எங்க இருக்கிறது? விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள். முதல் நிலை லீடரா இருக்கிற திருமாவளவன் மட்டும்தான் வெளியில் தெரிகிறார். ரவிக்குமார் இருக்கிறார், இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. பனையூர் பாபா தெரியாது, சிந்தை செல்வனை தெரியாது, நம்ம வன்னியரசை தெரியாது, இவங்களா யாருன்னு தெரியாது, பாலாஜியை தெரியாது. அப்ப இங்க போய் நம்ம பணத்தை கொடுத்துட்டா நம்ம பெரிய லீடர் ஆகலாம்னு சொல்லிட்டு திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியில போயிட்டு அதே மாதிரி பணத்தை போயிட்டு மது ஒழிப்பு மாநாடும், சமநீதி மாநாடு, அந்த மாநாடு இந்த மாநாடு, மாநாடுக்கு ஃபுல்லா செலவு பண்ணிட்டு போய் சீட்டு இதே மாதிரி திமுக வச்சா, ஏண்டா இப்பதான் அடிச்சு துரத்துன மறுபடியும் வேற ரூட்டா வந்து சீட்டு கேக்குறியா, ஓடுறா அப்படின்னு மறுபடியும் திமுக அடிச்சு விரட்டுது. எப்படி விரட்டுது? இவங்க ரெண்டு பொது தொகுதி கேட்கறாங்க, சிதம்பரமும் இன்னொரு காட்டுமன்னார் கோயில் ரெண்டு பொது தொகுதி, ரெண்டு கோயில் விழுப்புரம் கேட்டாங்க. ரெண்டுத்துக்குமே வந்து ஒண்ணு வந்து ரவிக்குமாருக்கும் இன்னொன்னு வந்து திரு திருமாவளவனுக்கும் பட்டியலின கூட ரிசர்வ் தொகுதியை கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு தொகுதி இல்லாமல் ஒரு பொது தொகுதி எங்களுக்கு வேணும், அதுவும் ஆதவ அர்ஜுனாவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு ஒரு பிரஷரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கொடுக்குது. ஏண்டா நான் ஐநூத்தி ஐம்பது கோடி வாங்கி அவனை விரட்டி விட்டேன், இப்ப நீ வந்து வேற மாதிரி கேக்குறியா, ஓடி போயிடு, இல்ல உனக்கு இந்த ரெண்டு சீட்டையும் புடிங்கிட்டு விட்டுருவானுன்னா ஐயோ ரெண்டு சீட்டே போதும் அவங்க விலகணும்னு. ஆஹா, இனிமேல் திருமாவளவன் நம்மளா நமக்கு பொது தொகுதியும் கிடையாது, இங்க இறங்கி இவ்வளவு கோடியை நம்ம மாமனாட்டை வாங்கி செலவு பண்ணது வேஸ்ட். அப்ப என்ன பண்ணலாம், புதுசா ஒரு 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 டிக்கெட் மாட்டிருக்கு, அந்த டிக்கெட்டு ஒரு களிமண்ணு, இதுக்கு எதுவுமே தெரியாது அரசியலை பத்தி, நம்ம உள்ள புகுந்து பிராக்டிகலா நம்ம உள்ள புகுந்து இது களிமண்ணு நமக்கு ஏத்த மாதிரி மோல்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லுகிற தாவேக்காவுல பிரயாணம் பண்றாரு. இப்ப தாவேக்கால பிரயாணம் பண்றது அன்னைக்கு திமுக எதிர்த்து இவர் பேசுனது எல்லாமே அவருடைய குரலா விஜயோட குரலான்னு விஜய் பொது வழியில சொல்லணும். நீங்கள் திமுகவுடைய மாய வலையில சிக்கிட்டீங்கன்னு உங்களுக்காக போராட்ட குரல் கொடுத்தது யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைஜி, எங்களுடைய இன்னாள் தலைவர் நாயனார் நாயர்ஜி, நீ ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியா இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? பெயரை கூட குறிப்பிடாமல் பொதுக்குழு என்ன சொல்லணும்? நாங்கள் துவண்டிருந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு சட்ட உதவி செய்து நாங்கள் வந்து எதிர்க்க முடியாத ஒரு ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையை திமுக அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கப்ப எங்களுக்கு சட்ட ரீதியாகவும் நேரடி ரீதியாகவும் தொலைபேசி ரீதியாகவும் எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து கட்சிகளுக்கும் நன்றின்னு சொல்லணும். அந்த நன்றின்ற வார்த்தை விஜய் கிட்ட என்னைக்குமே இருக்காது. நான் இப்ப சொல்றேன், எஸ் ஏ சந்திரசேகர் அடிச்சு துரத்துனதாகட்டும், சோபாவோட பேசாதாகட்டும், மனைவியுடன் இல்லாதாகட்டும், தன்னுடன் கூட ஒர்க் பண்ண பி டி செல்வகுமார்ல இருந்து அவர் கூட இருந்த எல்லா ஒர்க்கருக்கும் அவர் கைவிட்டதாகட்டும், இதுவரையும் விஜய் கிட்ட நன்றி எதிர்பார்க்கல. நான் சொன்னேன், அப்ப ஒரு நண்பர்கிட்ட சொன்னேன், இதே விஜய் தான் நன்றி இல்லாமல் தான் இருக்கிறார் கடந்த காலத்திலும், இப்பொழுதும் நன்றி இல்லாமல் தான் இருக்கிறார், இருப்பார், இன்னும் எதிர்காலத்தில் நன்றி இல்லாமல் தான் இருப்பார். ஏன்னா அவருடைய எல்லா காலங்களிலும் ஒரு சைக்கிளா பார்த்திருக்கேன். அவர்கிட்ட நன்றின்ற ஒரு விசுவாசன்றது அவர்கிட்ட என்னைக்குமே கிடையாது. குடும்பத்திடம் கிடையாது, உற்றாரிடம் கிடையாது, உறவினரிடம் கிடையாது, அண்ணனிடம் கிடையாது, தங்கச்சியிடம் கிடையாது, தன்னுடைய ரசிகர்களிடம் கிடைக்காது, தன்னுடைய நிர்வாகிகளிடம் கிடைக்காது, தன்னுடைய சக அரசியல்வாதிகிட்டும் அவர்கிட்ட நன்றியை நீங்க தயவு செய்து எதிர்பார்த்தீங்கன்னா அது தோல்வியில் தான் முடியும்.